கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய பகவதி படத்தை ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணா கரியரோட உச்சத்தில் இருக்கார். ஆனால் ரீரிலீஸ் அப்படின்னாங்க, படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் விஜய் ஃபேன்ஸ் வந்து இருங்கடா sachin வரட்டும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. பகவதிக்கே இந்த நிலமைன்னா சச்சினுக்கு எந்த நிலமை அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. இருந்தாலும் சச்சினை வந்து தானு ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால் அவர் ஏதாவது ஜிக்ஜாக் பண்ணுவார். பகவதி படத்தோட விளம்பரம் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா சர்க்கார் படத்தோட விஜய் இருக்கார், கீழே பகவதின்னு எழுதியிருக்காங்க. அப்புறம் தியேட்டருக்கு போனால் என்ன சுறா படம் போடுவியா அப்படின்னு அப்போவே நிறைய நெட்டிசன்கள் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா அந்த படமே வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் போயிடுச்சு. சரி விடுங்க, சச்சின்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் மனசை தேத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் சச்சினும் வெளியாகுமா என்னன்னு தெரில. ஏன்னா தானு வந்து எல்லா படத்துக்கும் இப்படி தான் பண்ணுவார். ஆள வந்தானையும் அப்படி தான் நான் வந்து பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறேன், 1000 ஸ்க்ரீனுக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னாரு. அந்த படமும் ரிலீஸ் ஆன மாதிரி தெரியல. அதனால் இந்த படத்தை என்ன பண்ணுறாருன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம்.